அசோக் ரத்தோட் மும்பையின் குடிசை பகுதியில் பிறந்து அங்குள்ள குழந்தைகளுக்கு கால்பந்து விளையாட்டின் மூலம் கல்வி மற்றும் வாழ்வின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் ஆஸ்கார் ஃபவுண்டேஷனின் நிறுவனர் ஆவார். இவர் தன்னைப் போலவே பின்தங்கிய குழந்தைகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை உருவாக்க உதவுவதையே தனது வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டுள்ளார். காரணம், இந்திய பெற்றோர்கள் விளையாட்டை விட படிப்புக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதனால் திறமை இருந்தும் விளையாட்டில் மாணவ மாணவியர்களால் சாதிக்க முடியாமல் போகிறது. ஆனால் அசோக் ரத்தோட் மும்பையில் உள்ள அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த குழந்தைகளை குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் பாதையில் இருந்து விலக்கி வைக்க கால்பந்து மீதான மோகத்தை பயன்படுத்தினார். ஒவ்வொரு குறிக்கோளும் ஒவ்வொரு காயப்பட்ட முழங்காலும் அவர்களை மேலும் உறுதியானவர்களாகவும் வெற்றி பெறும் திறனுடையவர்களாகவும் வெற்றி பெறாதபோது தங்களை இன்னும் கடினமாக தள்ளும் திறனுடையவர்களாகவும் மாற்றும் ஒரு பாதையை அவர் அவர்களுக்கு வழங்கினார். ஒரு கால்பந்து மற்றும் 18 குழந்தைகளுடன் தொடங்கிய இந்த அறக்கட்டளை நாடு தழுவிய இயக்கமாக பரிணமித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.